கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சித்ராகுப்தன் ஒருத்தர் மேலே உட்காந்து போகிறான். பெரிய பெரிய புக்கு இருக்குமா அவருக்கு. வந்து தலை 2 கொம்பு அடி போயிடு. குப்தன்னா ஞானின்னு அர்த்தம். சித்ராகுப்தன்னா ஓவியமான ஞானி அப்படின்னு அர்த்தம். மாயபிம்பம்னு அர்த்தம். சித்ராகுப்தன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கான மாயபிம்பம் உங்ககிட்டயே இருக்குது. உங்ககிட்டயே ஒரு மிரர் இருக்குது உங்ககிட்ட. நீங்கள் செய்கிற செயலெல்லாம் உங்ககிட்ட இருக்குது. சிலது உங்கள் மனசில் பதிஞ்சு நீங்களே வெளியே எடுக்கிறீங்க, சிலது உங்ககிட்ட பதியல, அவ்வளோதான். நீங்கள் மறந்துட்டீங்க, ஆனால் இருக்குது. நடந்தது, ஒரு சம்பவம் நடந்துச்சு உங்கள் வாழ்க்கையிலன்னா அதெல்லாம் என்ன ஆயிடுது? எங்கே பதிவாயிருக்குது? உங்ககிட்டே. இப்போ சில ஹிப்னாடிசம் மெஸ்மரிசம் எல்லாம் போனீங்கன்னா டாக்டர் அவர் அப்படியே உங்களுக்கு ஒரு இப்போ 5 வயசுன்னு நீங்கள் 5 வயசில் அழுதுன்னு இருந்தீங்க ஸ்கூல் போகிறதுக்கு. என்ன நடந்தது? எங்கள் மாமா என்ன தூக்கின்னு போகிறாரு. எங்கே போகிறேன்? ஸ்கூலுக்கு போகிறேன். 5 வயசு ஆயிடுச்சாம்மா இப்போ அதுக்கு. பார்த்துக்கிறீங்களா? இந்த மாதிரிலாம் சினிமாலாம் பார்க்கல, நாடகம்லாம் அப்படியே அப்படி அந்த அதுக்கு ஈஸி சேர்லாம் போட்டு நல்லா கலத்துருப்பாங்க. அந்த புள்ளி வச்சு சக்கரம் ஒன்று சுற்றி நிற்கும். அப்படியே அந்த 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 சைக்காட்ரிஸ்ட் அப்படியே பண்ணுவார். அப்படியே போய் இப்போ உங்களுக்கு ஒரு 20 வயசு. ஆமாம், எனக்கு 20 வயசு. உடனே காதல் கதை வரும். காதல் கடிதம் தீட்டவே இந்த பாட்டு. அப்போ தான் படம் வந்து அந்த பாட்டு தான். பார்த்துருக்கீங்களா? எங்கே இருந்தது அதெல்லாம்? உண்மையாக இருந்தால் அங்கே இருந்தது, பொய்யா கூட இருக்கும். பொய் இருக்குமா இருக்காதா? ஓ, உன்னோட 10 வயசுல நீ என்ன பண்ணியிருந்தேன்னு நான் சொல்லுவேன். ஒரு மதம் சார்ந்த போதகர் 10 வயசுல என்ன பண்ணுவார்? ஒருத்தர் சொன்னார், பேர் நான் பேர்லாம் சொல்ல, மதத்தையும் சொல்லாமல் பேசுகிறேன், நீங்கள் உஷாராக இருந்தால் கவனிப்பாங்க. நான் இந்த ஏரிக்கரையில் மழை பெஞ்சுன்னு போயினே இருக்கிறேன். நான் அந்த கடவுள் நினச்சின்னு போயினே இருந்தேன். நான் போகிற இடத்துல மட்டும் மழையே இல்லைன்னாரு. நான் கூட வந்தால் நம்ம கூட இல்லைன்னா அது என்ன சொல்லலாம்? எனக்கு அந்த மாதிரி ஒரு அதிசயங்களை செய்கிற ஒரு யாருன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு வந்து அதுவே ஓட்டியும். ஓ, அதிசயங்களை செய்கிற ஒரு வல்லமையான அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அடுத்தது ஏதோ ஒரு வார்த்தை போட்டுப்பீங்களா மாட்டீங்களா? நான் போட்டால் தான் தப்பு, நீங்கள் உங்கள் இஷ்டம் என்ன பண்ணிடலாம். அந்த கோடிட்டு எடுத்து என்ன பண்ணீங்க நீ? அந்த நான் அந்த கரையில் போகும்போது அப்படியே அப்போ எல்லாம் பதிவாயிருதான்னா உங்களுக்குள்ள என்ன இது? இந்த மாதிரி பீலா உடான்ஸ் எல்லாம் கூட விட்டுக்கலாம் என்னான்ட்டு.
அப்போது பதிவாயிருக்குது இல்லைன்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் இருக்குது எங்கே? என்கிட்ட. இப்போ நான் ஏதோ ஒன்று முடிவு எடுக்கிறேன். என்ன பண்ணுறேன், சைக்கிளுக்கு காற்று பின் அடிக்கிறேன், பெடல் இருக்குது இல்லை, போய் போய் டொடுக்கு டொடுக்குன்னு விழுது. கேட்டி பார்த்தா அதில் ஒரு பக்கம் வீ கட்டி எடுத்துட்டுருக்குது. நான் தெரியாமல் என்ன பண்ணிடுறேன், வீயை திருப்பி அடிச்சுட்டு இருக்கிறேன், ரொம்ப வச்சு அடிக்கிறேன். அண்ணாண்ட பக்கம் காற்று பின் ஆப்போசிட்டில் வச்சு வச்சுருக்கோம் பெடலில். இதே மாதிரி அது இல்லையேன்னு என்ன பண்ணுறேன், மாற்றுறேன். செயின் இருக்கிறதுனால வேண்டி பெடலை மாற்றி போடுறேன். இப்போ புல்லட்டு பைக்கெல்லாம் வந்துச்சு, அதுக்கு கிக்கர் வந்துக்குது, எந்த பக்கம் போடுவேன்? அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு ஏற்கனவே தப்பு செஞ்சேன் பத்தியா, அது என்ன ஆகுதுன்னா உள்ள ரெக்கார்ட் ஆகிடுது. திரும்ப போய் என்ன பண்ண மாட்டேன், நான் தப்பை செய்ய மாட்டேன். எந்த நெட்டையும் எடுத்தோடனே வலது கை பக்கம் தான் டொடர்னு திருப்பேன். ஏன் பழகிச்சு. காற்று நெக்ஸ்ட் பெடலுக்கு பார்த்தீங்கன்னா அது ஆப்போசிட் த்ரெட்டாக இருக்கும். ஏன்னா மிதிக்கும் போதுனா ஆகக்கூடாது, லூஸ் ஆகி வரக்கூடாது. அதில் போய் அந்த வீலை எடுத்து போய் லெஃப்ட்டு பண்ணுவேன்னா பண்ண மாட்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னா ரெண்டு பக்கம் த்ரெட் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். லெஃப்ட் ஹேண்டு த்ரெட்டு ஒன்று இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ உனக்கு குழப்பம் வந்துச்சா, எந்த நெட்டையும் என்ன பண்ண, ரெண்டு பேரும் திருப்பி பார்ப்பேன். ஒரு நாலு வாட்டி போடுவேன், உள்ளவே போகாது. ஓகே, இது இந்த பக்கம் பொழுது எப்படி திருவுவேன்? ராங் த்ரெட் இருக்கும், சம்மந்தமே இருக்காது. அது பிஎஸ்டபிள்யூ, இது மெட்ரிக்காக இருக்கும். போட்டு அமுக்கி அந்த மாதிரியும் தப்பும். இதெல்லாம் எதனால் நடந்தது? எனக்குள்ளே பதிவானதுனால தான் நடந்தது. இல்லை என்ன பண்ணியிருக்காது, இல்லை நடந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. புரியுதா? அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நமக்குள்ளே பதிவாயிருக்குது தானே. எப்போ ஒரு முறை கத்தி போய் வச்சுருந்தோம், அடிபட்டுச்சுன்னொன்னே என்ன பண்ணுவோம், உடனே பாதுகாப்பா. இப்போ ஏன் பாதிக்கப்பட்டுக்கிறோம்? பஞ்சர் ஆகிட்டு சைக்கிள் தள்ளுன்னு வந்தோடனே ஒரு 10 ரூபா பாக்கெட்டில் வச்சுப்போம். எதுக்கு? திரும்ப எப்போனா பஞ்சர் ஆனால் என்ன பண்ணுவான்? எங்கேயும் போய் பணம் இல்லாமல் நின்ன உடனே என்ன ஆகிட்டான், அடுத்த வாட்டி கவனமாயிடும் தானே. அப்போ நடக்கிறதெல்லாம் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது போகுது, இதெல்லாம் நடக்கும். சரிதானே? இப்போ புரிஞ்சு வச்சுங்க, நமக்குள்ளே பதிவாயிருக்குது. அதனால தான் நம்ம சிந்திக்கிறது போகிறதெல்லாம் என்ன ஆகுது? அப்போ நம்ம அதை தான் இந்த பதிவான செயல்கள் இருக்குதுல்ல, அது பேர் கர்மா. வெளிப்படுது இல்லை, அதுதான் பாவ புண்ணியத்தை பொறுத்துருது. நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியத்தை பொறுத்து அந்த மாதிரி நீங்கள் ரிசல்ட் எடுத்துன்னு வரீங்க. அப்போ பதிவாயிட்டு எங்கே? எல்லாம் என்கிட்ட தான். கடவுள் மேலே ஒரு பெருசாக ஒரு கோட்டையை கட்டு, அம்மா என் ஃபைல் ரூம் போட்டு, ஆமாம் இந்த ஃபைல்லாம் இங்கே வச்சுங்க அப்படிலாம் என்ன பண்ண மாட்டார். ஃபைல் ரூம்லாம் வச்சு பண்ணல, பண்ணவும் மாட்டார். எல்லாம் எங்கே தான்? எனக்குள்ளே தான், எனக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து கவனமாக இருந்துங்க. வேறு எங்கேயும் இருக்காது. நீங்கள் மறந்துருக்கலாம். கொஞ்சம் உட்காந்து நீங்களே யோசிச்சிங்கன்னா போயிடும். நான் சொல்கிறேன், பாவ புண்ணியங்களை கூட நீங்கள் மறந்துடலாம். வீடு பேர் அடையிறதுக்கு பாவ புண்ணியங்கள்லாம் இல்லை, அவசியம் இல்லை. என்ன பண்ணல, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்? பாவம் பண்ணிடணுமா புண்ணியம் பண்ணிடணுமா? பணம். பணம் கேட்குற ஊரில் என்ன வேணும்? பணம் வேணும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.